உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். கடினமான வாழ்க்கை வாழ்றேன்றீங்கள, உங்க சுக வாழ்வு துளிர்க்க போகுது. கடினமா இருக்குங்க, நான் வாழ்ற வாழ்க்கையை நீங்க வாழ முடியுமா? எத்தனை பேர் கேக்குறீங்க. அப்படி ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்றேன், நான் இருக்கிற வியாதியில நீங்க இருக்க முடியுமா? அப்படி ஒரு வியாதியில வாழ்றேன். நான் இருக்கிற குடும்பத்துல நீங்க வாழ முடியுமா? அப்படி ஒரு குடும்பத்துல மாட்டிட்டு இருக்கேன். அப்படி சொல்ற உங்களுக்காக தேவன் சுக வாழ்வு துளிர் விட செய்கிறார். இனிமே சுகமா இருப்பீங்க, கடினமான வாழ்க்கை இருக்காது, சுகமான வாழ்வு. ஓகேங்களாங்க? வாழ்க்கை வந்து விடிய போகுது. ஓகேங்களா? எப்பவும் இருட்டு, கும்முன்னு இருட்டு இருக்குல்ல, விடியுது. ஐயோ நான் ரொம்ப நல்லவங்க, எப்பவுமே நியாயமா தாங்க நடந்துப்பேன், எனக்கு ஏங்க இப்படி இருக்கு, கடினமா இருக்கு வாழ்க்கை. எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? நீங்க நல்லவங்கல்ல, நியாயமானவங்கல்ல, நல்லது நடக்கும். சுக வாழ்வு துளிர்க்க போகுது. கர்த்தருடைய மகிமை வந்து உங்களை பின்னாடி காக்கும். ஓகேங்களா? தேவன் உங்களை பத்திரமா பாதுகாப்பார். கடினமான வாழ்க்கைய வாழ்ற உங்களை வந்து நீங்க வந்து யாருமே வாழாத ஒரு வாழ்க்கை, கடினமான வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க. அப்பேற்பட்ட கடினமான வாழ்க்கையை தேவன் என்ன பண்ணுவார்னா, ஒரு நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை, ஜாலியா என்ஜாய் பண்ணி வாழ்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. கடினமான மனசு உள்ளவங்க கிட்ட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாதவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றீங்களே, தேவன் வந்து உங்க சுக வாழ்வு துளிர் விடும்படி செய்ய போறாரு. ஓகேங்களாங்க? நீங்க பாருங்களேன், நம்ம சாதம் அடுப்புல வைக்கும் போது அரிசியை 3 தடவை கழுவோம் இல்ல, அதுல இருக்கிற அழுக்கு போறதுக்காக. இட்லி மாவுக்கும் அப்படிதான் பண்ணுவோம், கழுவி நல்லா கழுவிட்டு 3 தடவை கழுவிட்டு இட்லிக்கு மாவு ஊற வைப்போம். ஆனா ரூத்தோடைய வாழ்க்கையை எப்படி பாருங்களேன். ரூத் 2:7 பாருங்க. அறுக்கிறவர்கள் பிறகே அரிக்கட்டுகளில் இருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு ரூத்து அந்த வயல்கிட்ட பர்மிஷன் கேட்கிறா. அவங்க கிட்ட அனுமதி பெற்றுக்கொண்டு இந்த அறுக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க பின்னாடியே போறா. அதுல இருந்து கொஞ்சம் சிந்தினது கீழே விழுந்த மண்ணுல விழுந்ததை பொறுக்கி வச்சுக்கிறா. இப்ப எத்தனை தடவை கழுவ வேண்டியது இருக்கும்? இவ சிந்தினதெல்லாம் பொறுக்கி ஈவினிங் போய் எப்போ போய் அவ சமைக்கிறது? எவ்வளவு கடினமான ஒரு வேலையில அதை எத்தனை தடவை கழுவ வேண்டியது இருக்கும். கடினமான வாழ்க்கை ரூத்துக்கு. சாப்பாடுக்கே அவ்வளவு கடினமா உழைக்க வேண்டியதா இருந்துச்சு. அப்ப மத்த வேலையெல்லாம் என்னைக்கு செய்யறது, எப்படி செய்யறது?
இதை மாதிரி எத்தனை பேர் சொல்றீங்க? நான் என்னுடைய வேலை என் உயிரை குடிக்குது, நைட்டு கூட தூங்க முடியல, அவ்வளோ வேலை, அவ்வளோ பேர்டனா இருக்கு. நைட்டும் நான் என்னுடைய வேலையை தான் நான் வீட்டுக்கு கொண்டு வந்து செய்யறேன். எத்தனை பேர் சொல்றீங்க 24 மணி நேரம் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றீங்களே? தேவன் உங்களுடைய வாழ்க்கைய சுகமான வாழ்க்கை துளிர் விட போகுது. நீங்க பாப்பீங்க, உங்க சுகமான வாழ்க்கைய தேவன் வந்து கடினமான வாழ்க்கைய சுகமான வாழ்க்கையா மாத்தி தருவார். எப்படி வந்து ரூத்து வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு கோதுமையை பொறுக்கிட்டு வந்தால அப்புறம் அந்த வயலுக்கே ஓனர் ஆயிட்டா, அந்த வயலுடைய ஓனரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. தேவன் அப்படி ஒரு சுக வாழ்வை கொடுத்தாரு. ஓகேங்களாங்க? தேவன் அது மாதிரி சுகமான வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பாரு. கடினமான வாழ்க்கை, நீங்க வாழ்ற அந்த கடினமான வாழ்க்கை உங்களை விட்டு நீங்குது, துளிர் விட போகுது. ஓகேங்களா? ஐயோ இந்த வியாதி கடினமா இருக்குதுங்க, இந்த வியாதியில வாழ முடியாதுன்றீங்களா? தேவன் பழைய பழைய உடம்ப திரும்பி தருவார். ஓகேங்களா? உங்களை எது கடினப்படுத்துதோ அதெல்லாமே போகுது. தேவன் ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு சுக வாழ்வு உங்களுக்காக துளிர் விடுறதுக்காக உதவி செய்ய போறாரு. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. சாமி, உங்க பிள்ளைங்க கடினமான வாழ்க்கை வாழ்றாங்க, அவங்கள பத்தி நினைச்சு பார்க்க கூட டைம் இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கை, கடின வாழ்க்கை அது போகுது, உங்க பிள்ளைங்களுக்கு போகுது, ஒரு விடியுது. அவங்க உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ஒரு விடியலை பார்க்க போறாங்க. கும்முன்னு இருக்கிற அந்த இருட்டு வெளிச்சத்தை நீங்க கொண்டு வந்து கொடுக்குறீங்க. அவங்க சுக வாழ்வு துளிர் விடுது, அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா நன்றி அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல பேர் இருந்தா தானேப்பா எங்களை பரலோகத்துக்கு உள்ள விடுவீங்க. பேர் இல்லைன்னா நரகத்துக்கு தள்ளிடுவீங்க. ப்ளீஸ்பா, பாவத்தை நல்லா கழுவி எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கே அனுப்பி வச்சிருங்கப்பா. நரகத்திலலாம் தள்ளிடாதீங்க, அங்கெல்லாம் வாழ முடியாதுப்பா. தீ எரியிற இடத்துல போய் எப்படிப்பா வாழ முடியும்? பரலோகத்துக்கே அனுப்பி வச்சிடுங்கப்பா எங்களை. சாமி, ரெண்டாவது தடவை நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க.
அந்த டைம் புது உடம்பு கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும் அந்த உடம்பு. பா, அதை பெற்றுக்கொண்டு நாங்க மத்திய வானத்துல பறந்து வந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த ஒரு நொடி எங்க வாழ்க்கையை விட்டு மிஸ் ஆயிடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தா நீங்க எங்களை விட்டுட்டு போயிடுவீங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களால வாழ முடியாதுப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. 1000 வருடம் இந்த பூமியிலே தங்கி, உங்க பூமி இது, நீங்க தான் ஓனரு, இங்க நீங்க ஆட்சி செய்ய போறீங்க. இந்த பூமியை 1000 வருடம் அரசாட்சி செய்ய போறீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்கணும்பா, பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.